ARAKKONAM-த்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கிழக்கு மாவட்ட செயலாளர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இதில் ஃப்ரூட் சாலட், ரோஸ் மில்க், பாதாம் மில்க், மோர், பழங்கள், கூல் ட்ரிங்க்ஸ் என கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆங்காங்கே நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து வருகின்றனர். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKKONAM-த்தில் சுவால்பேட்டை பகுதியில் தமிழக வெற்றி கழகம் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் விகாஸ் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு ஃப்ரூட் சாலட், ரோஸ் மில்க், பாதாம் மில்க், மோர், பழ வகைகள், குளிர்பானங்கள் பொதுமக்களுக்கு கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் வழங்கப்பட்டது. பின்பு அவ்வழியாகச் சென்ற வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பழங்களையும் குளிர்பானங்களையும் கொடுத்தனர். இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நோ, அப்படியே எத்தனை வீடியோ எத்தனை? ஏய், ஓகே டேய். ஓகே. தள்ளு முள்ளு மட்டும். போட்டு.